என்னண்ணே நான் உங்கள்கிட்ட என்னண்ணே சொன்னேன்? நியூஸ்ல பேட்டி கொடுத்தேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
இல்ல, பேட்டி கேட்டேன், நீங்க இல்ல நான் எங்க போறேன்னு சொல்லியிருக்கீங்க.
நான் வெளியே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் எதுனாலும் நான் உங்களுக்கு நாளைக்கு கூப்பிடுறேன்னு தானே சொன்னேன்.
ஆமா அதான் ஆமா
எதுக்கு நான் யாரை கேட்டேன் என்னோட போட்டோ வச்சு இந்த டிவியில் எடிட் பண்ணி போட்டு விட்டுருக்கீங்க?
இல்ல இல்ல ஆபீஸ்ல இருந்து உங்களை வந்து கான்டாக்ட் பண்ணி
ஆனா ஆபீஸ்ல இருந்து உங்களுக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்கும். நான் ஏன் பிரச்சனை என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? எனக்கு டெய்லி இருங்கண்ணே, இன்ன வரைக்கும் டிவிக்கு இருந்து டெய்லி அப்டேட் கொடுத்துருக்கேன்.
உங்களுக்கு கார்
வண்டிக்கு அட்வான்ஸ் கொடுத்ததுல இருந்து இன்னைக்கு செட்டில்மெண்ட் முடிச்ச வரைக்கும் என்கிட்ட எல்லா டீட்டெயில் இருக்கு, போட்டோ ப்ரூஃபோட இருக்கு. நீங்க யாரை கேட்டு என்னோட போட்டோ வண்டி தரலன்னு நான் உங்கள்கிட்ட சொன்னேன்? வேதனை பாருன்னு உங்கள்கிட்ட சொன்னேனா?
இல்ல இல்ல அதாவது அவர் ஆபீஸ்ல இருந்து என்னன்னா
அப்புறம் எப்படி நான் டிவியில எதுக்கு என் போட்டோ யூஸ் பண்றீங்க? ஆனா நான் உங்க மேல போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணவா?
இல்ல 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 அதாவது
இல்ல, இருபத்தஞ்சு நாள் என் வீட்டு பிரச்சனைல இருந்து எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க எதுக்கு இப்படி வந்து தேவையில்லாத வேலை பாக்குறீங்க? உங்களால இப்ப எனக்கு வண்டி போச்சா நீங்க வாங்கி தருவீங்களா?
இல்ல உங்க இதுக்காக வண்டி நீங்க வந்து பேசுறீங்க.
ஆனா என் நல்லதுக்கு தானே அவங்க அன்னைக்கே பொறுப்பேற்றுக்கிட்டாங்க, பார்த்து தரேன்னு சொல்லிட்டாங்க. சரின்ட்டு நானும் பொறுமையா போயிட்டு இருக்கேன். எனக்கு அந்த இதுல தேவையான விஷயங்கள் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. நான் எல்லாமே அவங்க சொல்றபடி போயிட்டு இருக்கேன். எனக்கு வண்டி கரெக்டா வந்துருச்சு.
சரி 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 வந்தா அது அதாவது உங்களுக்கு தப்பு உங்களுக்கு கிடைக்கும் ஆபீஸ்ல சொல்லியிருந்தாங்க.
நீங்க எதுக்கு இப்ப அண்ணே அண்ணே எனக்கு சப்போர்ட் பண்றேன்னா நீங்க புதுசா ஒரு காரை வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கணும். இல்லாட்டி இருபத்தஞ்சு நாள் என் வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு என்ன பண்ணப்பான்னு வந்து கேட்டு வந்து வாங்கி கொடுத்துருக்கணும்ல.
ம்
இது உங்களுக்கு தேவையான என் பிரச்சனை ஏன்னா நீங்க இழுத்து இப்படி ரோட்ல விடுறீங்க என்னைய?
இல்ல இல்ல ஆபீஸ்ல இருந்து பேச சொல்லியிருந்தாங்க பிரதர். அதனால உங்களை வந்து கேட்டேன், அதான் கேட்டேன் நான் வந்து எங்க இருக்கீங்களா பேட்டி கே கேட்குறாங்க இந்த மாதிரி இது நீங்க சொன்னீங்க நான் இந்த வீட்டு வரையும் போறேன்ப்பான்னு சொன்னீங்க.
அண்ணே நியூஸோட சட்டப்படி நீங்க ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கங்க.
சரி அப்படின்னு.
ஒரு போட்டோ வெளியிடுறதோ ஒரு வாய்ஸ் வெளியிடுறதோ என்னை கேட்காம நீங்க வெளியிட்டது மகா தப்பு. நீங்க என்கிட்ட பேட்டி கொடுக்குறீங்களான்னு கேட்டீங்களா ஃபர்ஸ்ட்? நான் என்ன சொன்னேன்? ஆனா இல்லைன்னா நான் எதுனாலும் பேசிட்டு கூப்பிடுறேன்னா எல்லா வேலையும் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு நான் தான் உங்கள்கிட்ட சொன்னேன்.
ஆமா ஆமா
அப்ப யாரை கேட்டு என்னோட போட்டோவை வச்சு வீடியோ எடிட் பண்ணி போட்டீங்க வாய்ஸ் ரெக்கார்டோட?
ஆமா இது வந்து ஆபீஸ்ல இருந்து பேசுறீங்க நான்
ஆனா உங்க ஆபீஸ்ல சொன்னா அதுக்கு நீங்க போய் இது பண்ணுங்க. எதுக்கு நான் என் போட்டோவை என்னோட வீடியோவும் போடுறீங்க? இப்ப எனக்கு தானே பிரச்சனை.
இல்ல உங்க கார் உங்களுக்கு கார் கிடைக்கிறதுக்காக அவங்க சொல்றாங்க.
அண்ணே காரு பிரச்சனை இருபத்தஞ்சு நாளா என்னாச்சுன்னு நீங்க கேட்டீங்களா? எனக்கு இருபத்தஞ்சு நாளா என்னென்ன வேலை நடக்குது நான் கூட கேட்டீங்கன்னா அந்த நடந்ததை பூரா உங்களுக்கு நான் ரெக்கார்டு போட்டோவோட அனுப்பி இருப்பேன் நானு.
இல்ல இப்ப அது என்னன்னா அவங்க கேட்க சொல்லியிருந்தாங்க, உங்கள்கிட்ட கேட்டேன்.
ஆனா கேட்டீங்க, ஓகே, கேட்க சொன்னாங்க கேட்டீங்க, அதை எதுக்கு நியூஸ்ல பப்ளிஷ் பண்றீங்க?
அதாவது நீங்க இன்னும் வரல நினைச்சு நான் இல்ல கே இல்ல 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 உங்கள்கிட்ட கேட்டுட்டு அது ஒரு அதாவது தகவல் முழுமையான தகவல், அதாவது உங்கள்கிட்ட முழுமையான தகவல் கேட்டேன்.
என்கிட்ட கேட்டீங்க, நான் பர்மிஷன் கொடுத்தேனா உங்களுக்கு?
நீங்க என்ன ரெண்டு நாள் கழிச்சு சரி வந்தோடனே திருப்பி பேட்டி எடுத்து போட்டுறோம்னு சொல்லிட்டு நன்றி ஆமா நன்றி சொல்லிட்டேன்.
பேட்டி எடுத்துட்டு தானே போடணும். ஆனா ஒண்ணும் இல்ல, நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்றேன், நீங்க வாங்க பேசிக்கலாம்.
ஆ ஆ
சரிண்ணே. உங்க பேர் மாணிக்கம் தானே?
ஆமா
நியூஸ் தமிழ் உசிலம்பட்டியா?
ஆமா ஆமா.
சரிண்ணே, நான் கம்ப்ளைண்ட் பண்றேன்னா நீங்க அங்க பேசிக்கோங்க.